அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் 1008 லிங்கங்களை மந்திரங்களாக உச்சரித்துள்ளேன். இவை மனனம் செய்யும் போது குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் நிலவும். இதை உச்சரிக்கவோ அல்லது கேட்டு சிவனின் அருளை பெறுங்கள். வாழ்க வளமுடன்.
அகரலிங்கம், அகலிங்கம், அகண்டலிங்கம், அகதிலிங்கம், அகத்தியலிங்கம், அகல்லிங்கம், அகிலலிங்கம், அஹிம்சைலிங்கம், அக்னிலிங்கம், அங்கிலிங்கம், அங்குலிங்கம், அசரியலிங்கம், அசுரலிங்கம், அசைலிங்கம், அசோகலிங்கம், அச்சுலிங்கம், அஞ்சாலிங்கம், அட்டலிங்கம், அட்ச சிங்கம், அக்ஷதை லிங்கம், அட்டோலிங்கம், அடிமுடிலிங்கம், அடிலிங்கம், அண்ணாலிங்கம், அனனாலிங்கம், அண்டலிங்கம், அணிலிங்கம், அணுலிங்கம், அத்திலிங்கம், அதல்லிங்கம், அதிபதிலிங்கம், அதிர்ஷ்டலிங்கம், அதியலிங்கம், அதிசயலிங்கம், அதீதலிங்கம், அந்தாரலிங்கம், அந்திலிங்கம், அனந்தசாயிலிங்கம், அனலிலிங்கம், அநேகலிங்கம், அப்பலிங்கம், அப்புலிங்கம், அபயலிங்கம், அபிலிங்கம், அபிநயலிங்கம், அபிஷேகலிங்கம், அம்பலலிங்கம், அம்பிலிங்கம், அமலலிங்கம், அமரலிங்கம், அமராவதிலிங்கம், அமிர்தலிங்கம், அர்ச்சனைலிங்கம், அர்ச்சுனலிங்கம், அர்த்தலிங்கம், அரசலிங்கம், அரவலிங்கம், அரங்கலிங்கம், அரம்பைலிங்கம், அரளிலிங்கம், அரிலிங்கம், அரிணிலிங்கம், அரிமாலிங்கம், அருகலிங்கம், அருணைலிங்கம், அருமணிலிங்கம், அரும்புலிங்கம், அருளிலிங்கம், அரூபலிங்கம், அல்லிலிங்கம், அலைலிங்கம், அவயலிங்கம், அழகுலிங்கம், அலத்துலிங்கம், அறலிங்கம், அறிவுலிங்கம், அன்புலிங்கம், அன்புருலிங்கம், அன்னலிங்கம், அனுதாபிலிங்கம், அனுபூதிலிங்கம், அஷ்டலிங்கம், ஆக்கைலிங்கம், ஆகமலிங்கம், ஆகாயலிங்கம், ஆசானலிங்கம், அசரியலிங்கம், ஆசிலிங்கம், ஆடலிங்கம், ஆடரிலிங்கம், ஆண்லிங்கம், ஆண்டிலிங்கம், ஆணுருலிங்கம், ஆத்மலிங்கம், ஆதாரலிங்கம், ஆதிலிங்கம், ஆதிரிலிங்கம், ஆதிசேவிலிங்கம், ஆதிரைலிங்கம், ஆதினாலிங்கம், ஆவேரிலிங்கம், ஆமிரலிங்கம், ஆமைலிங்கம், ஆயலிங்கம், ஆயதிலிங்கம், ஆர்த்திலிங்கம், ஆரண்யலிங்கம், ஆரணலிங்கம், ஆராதனலிங்கம், ஆராபிலிங்கம், அரூரலிங்கம், ஆரோக்கியலிங்கம், ஆலகாலலிங்கம், ஆலவாய்லிங்கம், ஆலாலலிங்கம், ஆலிலிங்கம், ஆவாரலிங்கம், ஆவிலிங்கம், ஆவேலிங்கம், ஆவுடைலிங்கம் ஆழிலிங்கம் ஆனந்தலிங்கம் இக்குலிங்கம் இசைலிங்கம் இடபலிங்கம் இணைலிங்கம் இதயலிங்கம் இந்திரலிங்கம் இமயலிங்கம் இமைலிங்கம் இரட்டைலிங்கம் இராமலிங்கம் இலக்கியலிங்கம் இலாபலிங்கம் இளையலிங்கம் இரவாலிங்கம் இறைலிங்கம் இனிமைலிங்கம் ஈகைலிங்கம் ஆசான்யலிங்கம் ஈடலிங்கம் ஈடனலிங்கம் ஈடிதலிங்கம் ஈடலிலிங்கம் ஈர்ப்புலிங்கம் ஈழலிங்கம் ஈஸ்வரலிங்கம் ஈஸ்வரிலிங்கம் உக்கிரலிங்கம் உச்சிலிங்கம் உசிதலிங்கம் உடம்பிலிங்கம் உடுக்கைலிங்கம் உணர்வுலிங்கம் உத்தமலிங்கம் உத்ராட்சலிங்கம் உதயலிங்கம் உதிரலிங்கம் உப்பிலிலிங்கம் உப்புலிங்கம் உபலிங்கம் உபதேசலிங்கம் உபயலிங்கம் உமாலிங்கம் உமைலிங்கம் உயிர்லிங்கம் உரிலிங்கம் உருலிங்கம் உருணிலிங்கம் உருமணிலிங்கம் ஓப்புலிங்கம் உழவுலிங்கம் உழவைலிங்கம் உற்சவலிங்கம் உன்னிலிங்கம் ஊக்கலிங்கம் ஊசிலிங்கம் ஊதாலிங்கம் ஊரணிலிங்கம் ஊழிலிங்கம் ஊற்றுலிங்கம் எட்டுலிங்கம் எட்டுலிங்கம் எதனாலிங்கம் எந்தைலிங்கம் யமலிங்கம் எருதுலிங்கம் எல்லைலிங்கம் எளியலிங்கம் எழிலிங்கம் எழுத்தறிலிங்கம் எண்குருலிங்கம் ஏகலிங்கம் ஏகமலிங்கம் ஏகாலிங்கம் ஏகாம்பரலிங்கம் ஏகாந்தலிங்கம் ஏடகலிங்கம் ஏந்திலிங்கம் ஏமலிங்கம் ஏர்லிங்கம் ஏரிலிங்கம் ஏவசலிங்கம் ஏழைலிங்கம் ஏறுவிலங்கம் ஏனாதிலிங்கம் ஐங்கரலிங்கம் ஐயலிங்கம் ஐராவதலிங்கம் ஒப்பிலாலிங்கம் ஒப்பிலிலிங்கம் ஒருமைலிங்கம் ஒளிலிங்கம் ஓசைலிங்கம் ஓடேந்திலிங்கம் ஓம்லிங்கம் ஓம்காரலிங்கம் ஓவியலிங்கம் ஔதடலிங்கம் ஔவை லிங்கம் கெங்காலிங்கம் கச்சலிங்கம் கண்டலிங்கம் கடம்பலிங்கம் கடாரலிங்கம் கடிகைலிங்கம் கடைலிங்கம் கதிர்லிங்கம் கதலிலிங்கம் கந்தலிங்கம் கபாலலிங்கம் கபிலலிங்கம் கமலலிங்கம் கயாலிங்கம் கைலைலிங்கம் கர்ணலிங்கம் கற்பலிங்கம் கரணலிங்கம் கருலிங்கம் கருடலிங்கம் கருமைலிங்கம் கருணைலிங்கம் கல்பலிங்கம் கல்விலிங்கம் கலிலிங்கம் கலைலிங்கம் கவிலிங்கம் கற்பகலிங்கம் கற்பூரலிங்கம் கன்னிலிங்கம் கனலிங்கம் கனகலிங்கம் கனிலிங்கம் கஸ்தூரிலிங்கம் கஜலிங்கம் கருணாகரலிங்கம் காசிலிங்கம் காஞ்சிலிங்கம் காடகலிங்கம் காத்தலிங்கம் காதம்பரிலிங்கம் காந்தலிங்கம் காப்புலிங்கம் காமலிங்கம் கார்லிங்கம் கார்த்திகைலிங்கம் காரணலிங்கம் காலலிங்கம் காவிலிங்கம் காவியலிங்கம் காவேரிலிங்கம் காளிலிங்கம் காலத்திலிங்கம் காலைலிங்கம் காணலிங்கம் கிண்கிணிலிங்கம் கிரிலிங்கம் கிரியைலிங்கம் கிரீடலிங்கம் கிருபலிங்கம் கிள்ளைலிங்கம் கீதலிங்கம் கீர்த்திலிங்கம் கீர்த்தனலிங்கம் குகலிங்கம் குங்குமலிங்கம் குஞ்சுலிங்கம் கொடலிங்கம் குடுமிலிங்கம் குணலிங்கம் குணக்ரிலிங்கம் குபேரலிங்கம் குருதிலிங்கம் குமரலிங்கம் குமரிலிங்கம் குமுதலிங்கம் குலலிங்கம் குழலிலிங்கம் குழவிலிங்கம் குழைலிங்கம் குற்றாலலிங்கம், குன்றுலிங்கம், குண்டலிலிங்கம், குந்தலிங்கம், கும்பலிங்கம், குரவலிங்கம், குறிஞ்சிலிங்கம், லிங்கம், கூத்தாடிலிங்கம், கூத்துலிங்கம், கூர்மலிங்கம், கஜலிங்கம், கேசலிங்கம், கேசரிலிங்கம், கேசவலிங்கம், கேடிலிங்கம், கேதாரலிங்கம், கேள்விலிங்கம், கைலாயலிங்கம், கொங்குலிங்கம், கொடிலிங்கம், கொடுலிங்கம், கொளஞ்சிலிங்கம், கொற்றைலிங்கம், கொன்றைலிங்கம், கோலிங்கம், கோகழிலிங்கம், கோகுலலிங்கம், கோட்டைலிங்கம், கோடிலிங்கம், கோன்லிங்கம், கோணலிங்கம், கோதண்டலிங்கம், கோதைலிங்கம், கோவலிங்கம், கோவிலிங்கம், கோமதிலிங்கம், கோலலிங்கம், கௌசிகலிங்கம், கௌதமலிங்கம், கௌரிலிங்கம், சக்திலிங்கம், சக்கரலிங்கம், சகசிரலிங்கம், சகலலிங்கம், சங்கலிங்கம், சங்கமலிங்கம், சங்கரலிங்கம், சங்குலிங்கம், சஞ்சீவிலிங்கம், சடாட்சரலிங்கம், சடைமுடிலிங்கம், சண்முகலிங்கம், சத்தியலிங்கம், சதங்கைலிங்கம், சதயலிங்கம், சதாலிங்கம், சதாசிவலிங்கம், சதுர்லிங்கம், சதுர்த்திலிங்கம், சதுரங்கலிங்கம், சதுரகிரிலிங்கம், சந்தலிங்கம், சந்திரலிங்கம், சந்தனலிங்கம், சந்தானலிங்கம், சப்தலிங்கம், சபாலிங்கம், சம்பந்தலிங்கம், சம்புலிங்கம், சமுத்திரலிங்கம், சயனலிங்கம், சர்வேசலிங்கம், சரசலிங்கம், சரீரலிங்கம், சவரிலிங்கம், சர்க்குணலிங்கம், சகானலிங்கம், சர்க்குருலிங்கம், சாட்சிலிங்கம், சாணக்கியலிங்கம், சாதகலிங்கம், சாதனைலிங்கம், சாதிலிங்கம், சாதுலிங்கம், சாந்தலிங்கம், சாந்துலிங்கம், சாம்பலிங்கம், சாமுண்டிலிங்கம், சிகரலிங்கம், சிகாலிங்கம், சிகரிலிங்கம், சிகைலிங்கம், சிங்காரலிங்கம், சிசுலிங்கம், சித்திலிங்கம், சித்திரைலிங்கம், சிந்தாமணிலிங்கம், சிந்துலிங்கம், சிநேகலிங்கம், சிப்பிலிங்கம், சிபிலிங்கம், சிம்மலிங்கம், சிரலிங்கம், சிரஞ்சீவி லிங்கம், சரதபதிலிங்கம், சிருஷ்டிலிங்கம், சிலம்புலிங்கம், சிவலிங்கம், சிவகதிலிங்கம், சிவாயலிங்கம், சிற்பவலிங்கம், சினைலிங்கம், சிஷ்டலிங்கம், சீதனலிங்கம், சீதாரிலிங்கம், சீமைலிங்கம், சீர்மைலிங்கம், சீட்டலிங்கம், சீனிலிங்கம், சுக்கிரலிங்கம், சுகலிங்கம், சுகந்தலிங்கம், சுகநிதிலிங்கம், சுகுணலிங்கம், சுடர்லிங்கம், சுத்தலிங்கம், சுதர்சனலிங்கம், சுந்தரலிங்கம், சுந்தரி லிங்கம், சுப்புலிங்கம், சுமுத்திரலிங்கம், சுயலிங்கம், சுயம்புலிங்கம், சுரபிலிங்கம், சுருதிலிங்கம், சுருளிலிங்கம், சுரைலிங்கம், சுவடிலிங்கம், சுவடுலிங்கம், சுவர்ணலிங்கம், சுவாசலிங்கம், சுவாதிலிங்கம், சுனைலிங்கம், சூட்சமலிங்கம், சூரலிங்கம், சூரிலிங்கம், சூரியலிங்கம், சூலலிங்கம், சூழ்முடி லிங்கம், குலாமணி லிங்கம், சூளாமணி லிங்கம், சக்கர் லிங்கம், செங்குலிங்கம், செண்பகலிங்கம், செந்தூரலிங்கம், செம்மலிங்கம், செம்பாதலிங்கம், செருலிங்கம், செருக்குலிங்கம், செல்வலிங்கம், செழுமைலிங்கம், சேகரலிங்கம், சேலிலிங்கம், சேலிங்கம், சேதுலிங்கம், சேர்ப்புலிங்கம், சேற்றுலிங்கம், சைலலிங்கம், சைவலிங்கம், சொக்கலிங்கம், சொப்பனலிங்கம், சொர்க்கலிங்கம், சொரூபலிங்கம், சோமலிங்கம், சோனலிங்கம், சோபனலிங்கம், சோலைலிங்கம், சோழலிங்கம், சோழிலிங்கம், சோற்றுலிங்கம், சௌந்தரியலிங்கம், சௌந்தரலிங்கம், ஞானலிங்கம், தகழிலிங்கம், தகுலிங்கம், தங்கலிங்கம், தசலிங்கம், தட்சணலிங்கம், தடாகலிங்கம், சத்துவலிங்கம், தந்தலிங்கம், தமிழ்லிங்கம், தர்பலிங்கம், தர்மலிங்கம், தருணலிங்கம், தவலிங்கம், தளிர்லிங்கம், தனலிங்கம், தனிலிங்கம், தவசிலிங்கம், தாண்டகலிங்கம், தாண்டவலிங்கம், தாமுலிங்கம், தாய்லிங்கம், தாரலிங்கம், தாழிலிங்கம், தாழைலிங்கம், தாழலிங்கம், தானியலிங்கம், தாரகைலிங்கம், திக்குலிங்கம், திகம்பரலிங்கம், திகழ்லிங்கம், தியானலிங்கம், தியாகலிங்க தியானலிங்கம், திரிலிங்கம், திரிபுரலிங்கம், திருலிங்கம், திருமேனிலிங்கம், திருவடிலிங்கம், திருவாசகலிங்கம், திருவாதலிங்கம், திலகலிங்கம், திவ்யலிங்கம், தீலிங்கம், தீட்சைலிங்கம், தீர்க்கலிங்கம், தீர்க்கலிங்கம், தீர்த்தலிங்கம், தீபலிங்கம், தீரலிங்கம், தீர்ப்புலிங்கம், துதிலிங்கம், துர்க்கைலிங்கம், துருவலிங்கம், துலாலிங்கம், துளசிலிங்கம், துறவுலிங்கம், தூங்காலிங்கம், தூண்டாலிங்கம், தூமணிலிங்கம், தூயலிங்கம், தூளிலிங்கம், தெங்குலிங்கம், தெய்வலிங்கம், தெரிவைலிங்கம், தெளிலிங்கம், தென்னவலிங்கம், தேகலிங்கம், தேகமணிலிங்கம், தேகிலிங்கம், தேசலிங்கம், தேசுலிங்கம், தேயுலிங்கம், தேரலிங்கம், தேவலிங்கம், தேவபதலிங்கம், தேவாதிலிங்கம், தேவுலிங்கம், தேன்லிங்கம், தேன்மணிலிங்கம், தேனலிங்கம், தேனுகலிங்கம், தைரியலிங்கம், தொகைலிங்கம், தொட்டிலிங்கம், தொடிலிங்கம், தொடையலிங்கம், தொண்டகலிங்கம், தொண்டைலிங்கம், தொல்லிங்கம், தோகசலிங்கம், தோண்டிலிங்கம், தோணிலிங்கம், கோதாரலிங்கம், தோரணலிங்கம், தோரிலிங்கம், தோழலிங்கம், தோண்டலிங்கம், தௌதலிங்கம், தௌலலிங்கம், நகமுகலிங்கம், நகுலிங்கம், நகைலிங்கம், நங்கைலிங்கம், நசைலிங்கம், நஞ்சுலிங்கம், நடனலிங்கம், நடமுறிலிங்கம், நடுலிங்கம், நதிலிங்கம், நந்திலிங்கம், நம்பிலிங்கம், நமலிங்கம், நயனலிங்கம், நர்மதைலிங்கம், நலமிகுலிங்கம், நவலிங்கம், நவமணிலிங்கம், நவிரலிங்கம், நற்குணலிங்கம், நற்றுணைலிங்கம், நறுமணலிங்கம், நன்மணிலிங்கம், நன்மைலிங்கம், நனிலிங்கம், நாலிங்கம், நாகலிங்கம், நாச்சிலிங்கம் நாசிலிங்கம் நாடலிங்கம் நாடிலிங்கம் நாத்திரலிங்கம் நாதலிங்கம் நாரணலிங்கம் நாரணிலிங்கம் நாரிலிங்கம் நாபிசலிங்கம் நாயனலிங்கம் நாயாடிலிங்கம் நாவலிங்கம் நாற்கரலிங்கம் நான்மறைலிங்கம் நான்முகலிங்கம் நிகிர்லிங்கம் நித்திலலிங்கம் நித்தியலிங்கம் நிதர்சனலிங்கம் நிதிலிங்கம் நிபவலிங்கம் நிர்மலலிங்கம் நிரஞ்சனலிங்கம் நிரம்பலிங்கம் நிருதிலிங்கம் நிமலலிங்கம் நிலலிங்கம் நிலைலிங்கம் நிவேதலிங்கம் நிறைலிங்கம் நிஜலிங்கம் நிசாகலிங்கம் நீடுலிங்கம் நீடுநீர்லிங்கம் நீத்தவலிங்கம் நீதிலிங்கம் நீர்மலிங்கம் நீரசலிங்கம் நீரேறுலிங்கம் நீலலிங்கம் நீள்முடிலிங்கம் நீராடிலிங்கம் நீருலிங்கம் நீதர்லிங்கம் நூதிலிங்கம் நூதனலிங்கம் நெகிழ்லிங்கம் நெஞ்சுலிங்கம் நெட்டலிங்கம் நெடுலிங்கம் நெய்லிங்கம் நெற்றிலிங்கம் நெறிலிங்கம் நேசலிங்கம் நேர்லிங்கம் நைச்சுலிங்கம் நைவேத்தியலிங்கம் நொச்சிலிங்கம் நோக்குலிங்கம் நோன்புலிங்கம் பசுலிங்கம் பசுவலிங்கம் பசுபதிலிங்கம் பஞ்சலிங்கம் பஞ்சாட்சரலிங்கம் பட்டகலிங்கம் படரிலிங்கம் படிகலிங்கம் பண்டாரலிங்கம் பண்டிதலிங்கம் பத்மலிங்கம் பத்தரலிங்கம் பத்திரலிங்கம் பதிலிங்கம் பதிகலிங்கம் பர்வதலிங்கம் பரசுலிங்கம் பரதலிங்கம் பரமலிங்கம் பரமாத்மலிங்கம் பரமேஸ்வரலிங்கம் பரணிலிங்கம் பரிதிலிங்கம் பவனலிங்கம் பவனிலிங்கம் பவனந்திலிங்கம் பவழலிங்கம் பவானிலிங்கம் பவித்திரலிங்கம் பழுங்குலிங்கம் பன்னகலிங்கம் பனிலிங்கம் பரகதிலிங்கம் பராங்கலிங்கம் பராவரலிங்கம் பவநாசலிங்கம் பாலிங்கம் பாக்யலிங்கம் பாகலிங்கம் பாசலிங்கம் பாசறைலிங்கம் பாசுரலிங்கம் பாதலிங்கம் பாதாளலிங்கம் பாதிலிங்கம் பாதிரிலிங்கம் பார்வதிலிங்கம் பாரதிலிங்கம் நாராயணலிங்கம் பாரிலிங்கம் பாரிஜாதலிங்கம் பாயிரலிங்கம் பாலகலிங்கம் பாலாலிங்கம் பாவைலிங்கம் பானுலிங்கம் பாஷாணலிங்கம் பாகோடலிங்கம் பாசுவதலிங்கம் பாணிகலிங்கம் பார்த்திபலிங்கம் பானேமிலிங்கம் பாம்புலிங்கம் பாழிலிங்கம் பிச்சிலிங்கம் பிச்சைலிங்கம் பிட்டுலிங்கம் பிடரிலிங்கம் பிடாரிலிங்கம் பிடிலிங்கம் பிண்டலிங்கம் பித்தலிங்கம் பிதாலிங்கம் பிரம்மலிங்கம் பிரகதிலிங்கம் பிரகாசலிங்கம் பிரசனலிங்கம் பிரணவலிங்கம் பிரதர்சனலிங்கம் பிரபாகரலிங்கம் பிரபுலிங்கம் பிரம்மலிங்கம் பிரம்புலிங்கம் பிரமிளலிங்கம் பிராணலிங்கம் பிராசிதலிங்கம் பிரியலிங்கம், பிரேமலிங்கம், பிள்ளைலிங்கம், பிழம்புலிங்கம், பிறவிலிங்கம், பிறைலிங்கம், பீசலிங்கம், பீடலிங்கம், பீடுலிங்கம், பீதலிங்கம், பீதகாரலிங்கம், பீதசாரலிங்கம், பீதமணிலிங்கம், பீதாம்பரலிங்கம், வீரலிங்கம், பீமலிங்கம், புகழ்லிங்கம், புங்கவலிங்கம், புங்கவிலிங்கம், புடகலிங்கம், புண்ணியலிங்கம், புத்திலிங்கம், புத்திரலிங்கம், புதிர்லிங்கம், புதுலிங்கம், புரட்சிலிங்கம், புரவுலிங்கம், பராணலிங்கம், புரிலிங்கம், புருஷலிங்கம், புருவலிங்கம், புலரிலிங்கம், புலிலிங்கம், புவனலிங்கம், புற்றுலிங்கம், புறலிங்கம், புன்னைலிங்கம், புனிதலிங்கம், புனைலிங்கம், புஜங்கலிங்கம், புஷ்கரலிங்கம், புஷ்பலிங்கம், பூசணலிங்கம், பூதலிங்கம், பூதரலிங்கம், பூதிலிங்கம், பூமதிலிங்கம், பூபாலலிங்கம், பூதவணிலிங்கம், பூர்ணலிங்கம், பூர்த்திலிங்கம், பூர்வலிங்கம், பூரணிலிங்கம், பூமிதலிங்கம், பூமுகலிங்கம், பூவெளிலிங்கம், பூலோகலிங்கம், பூஜிதலிங்கம், பெண்லிங்கம், பெண்பாகலிங்கம், பெருலிங்கம், பேரின்பலிங்கம், பேழைலிங்கம், பைரவிலிங்கம், பொன்னம்பலலிங்கம், பொன்னிலிங்கம், பொருணலிங்கம், பொறுப்புலிங்கம், பொழிலிங்கம், பொய்கைலிங்கம், போகலிங்கம், போதகலிங்கம், போதனலிங்கம், போதிலிங்கம், போற்றிலிங்கம், போனகலிங்கம், பௌதிகலிங்கம், பௌர்ணமிலிங்கம், மகரலிங்கம், மகோலிங்கம், மகாலிங்கம், மகிழலிங்கம், மகுடலிங்கம், மகுடிலிங்கம், மகேசலிங்கம், மகேஸ்வரலிங்கம், மங்களலிங்கம், மஞ்சரிலிங்கம், மஞ்சுலிங்கம், மணலிங்கம், மணிலிங்கம், மதனலிங்கம், மதிலிங்கம், மந்தாரலிங்கம், மந்திரலிங்கம், மயானலிங்கம், மயூரலிங்கம், மரகதலிங்கம், மருகலிங்கம், மருதலிங்கம், மருதுலிங்கம், மலர்லிங்கம், மழலைலிங்கம், மௌலிலிங்கம், மன்னாதிலிங்கம், மனிதலிங்கம், மனோலிங்கம், மலைலிங்கம், மாங்கல்யலிங்கம், மாசருலிங்கம், மாசிலிங்கம், மாசிவலிங்கம், மாட்சிலிங்கம், மாணிக்கலிங்கம், மாதங்கிலிங்கம், மாதவலிங்கம், மாதவிலிங்கம், மாதுலிங்கம், மாதேவிலிங்கம், மாமிசலிங்கம், மாயைலிங்கம், மாலைலிங்கம், மார்க்கலிங்கம், மிசைலிங்கம், மிண்டைலிங்கம், மீழிலிங்கம், மீனலிங்கம், முக்கணிலிங்கம், முக்திலிங்கம், முகுந்தலிங்கம், முடிலிங்கம், முத்துலிங்கம், மும்மலலிங்கம், முரசுலிங்கம், முருகலிங்கம், முல்லைலிங்கம், முனிலிங்கம், மூர்த்திலிங்கம், மூலலிங்கம், மெய்லிங்கம், மேகலிங்கம், மேதினிலிங்கம், மேவிலிங்கம், மேனிலிங்கம், மொழிலிங்கம், மொட்டுலிங்கம், மோட்சலிங்கம், மோனலிங்கம், மோலிலிங்கம், மௌனலிங்கம், எதிலிங்கம், யாகலிங்கம், யாசகலிங்கம், யாத்திரைலிங்கம், யுக்திலிங்கம், யுவலிங்கம், யோகலிங்கம், யோகிலிங்கம், ரகசியலிங்கம், ரம்யலிங்கம், ரமணலிங்கம், ரத்தினலிங்கம், ரதலிங்கம், ராகலிங்கம், ராட்சசலிங்கம், ராவணலிங்கம், ராஜலிங்கம், ரிஷபலிங்கம், ரிஷிலிங்கம், ருத்ரலிங்கம் ரூபலிங்கம் ரௌத்ரலிங்கம் லகரிலிங்கம் லாவண்யலிங்கம் லீலாலிங்கம் லோகலிங்கம் வசந்தலிங்கம் வஞ்சிலிங்கம் வடுகலிங்கம் வர்மலிங்கம் வரலிங்கம் வருணலிங்கம் வல்லபலிங்கம் வழக்குலிங்கம் வள்ளுவரிங்கம் லிங்கம் வளர்லிங்கம் வனலிங்கம் வனப்புலிங்கம் வஜ்ரலிங்கம் வாகைலிங்கம் வாசிலிங்கம் வாணிலிங்கம் வாயுலிங்கம் வார்ப்புலிங்கம் வாழ்கலிங்கம் வானலிங்கம் வானதிலிங்கம் வார்சடைலிங்கம் விக்ரலிங்கம் விக்ரமலிங்கம் விகடலிங்கம் விகாரலிங்கம் விகிர்தலிங்கம் வசித்திரலிங்கம் விடங்கலிங்கம் வித்தகலிங்கம் விதிலிங்கம் விதுலிங்கம் விந்தைலிங்கம் விநாசகலிங்கம் விபீஷணலிங்கம் விபூதிலிங்கம் விமலலிங்கம் வியூகலிங்கம் விருட்சகலிங்கம் வில்வலிங்கம் விளம்பிலிங்கம் விழிலிங்கம் வினைதீர் லிங்கம் வினோதலிங்கம் விஜயலிங்கம் விஷ்ணுலிங்கம் விஸ்வலிங்கம் விஸ்வேஸ்வரலிங்கம் வீரலிங்கம் வீணைலிங்கம் வெற்றிலிங்கம் வெற்புலிங்கம் வெள்ளிலிங்கம் வேங்கடலிங்கம் வேங்கைலிங்கம் வேட்டுவலிங்கம் வேதலிங்கம் வேதாந்தலிங்கம் வேம்புலிங்கம் வேழைலிங்கம் வேள்விலிங்கம் வைகைலிங்கம் வைரலிங்கம் வைத்தியலிங்கம் வையலிங்கம் ஜடாலிங்கம் ஜதிலிங்கம் ஜலலிங்கம் ஜீவலிங்கம் ஜெகலிங்கம் ஜெயலிங்கம் ஜென்மலிங்கம் ஜோதிலிங்கம் ஸ்ரீலிங்கம் சோபிதலிங்கம் ஹேமலிங்கம் ஐஸ்வர்யலிங்கம் சுபலிங்கம்.